Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
ஆ தோழர், ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்தியாவினுடைய இளைஞர்களுக்காக பிரத்யேகமா ஒரு ஐந்து வாக்குறுதிகளை அளிச்சிருக்கிறாரு. இந்தியாவினுடைய நூத்தி நாற்பத்தி கோடி மக்கள் தொகையில கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவிகித மக்கள் வந்து இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை பாஜக பாழாக்கிருச்சு, வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி அவர்களுக்கு வந்து ஒரு வாக்குறுதியை கொடுக்குது. நிச்சயமாக நாங்க அதை நிறைவேற்றுவோம்னு கொடுத்திருக்கிறாங்க. மெஜாரிட்டியா அவருடைய ஊ யாத்திரையில பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல இளைஞர்கள் தான் அவருடைய யாத்திரையில பெருமளவு கலந்து கொண்டாங்க. இளைஞர்களை பிடிச்சிட்டாலே நிரந்தரமா இந்தியாவுல ஆட்சி அமைச்சிரும் ஒரு கட்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கோடி இளைஞர்கள் இந்தியாவில இருக்கிறாங்க. அவர்களுடைய மனதை கவர்ற மாதிரியான வாக்குறுதிகளை ராகுல் காந்தி கொடுத்திருக்கிறாரு. விவசாயிகளுக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. இந்த வாக்குறுதிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
ரொம்ப தேவையான டாபிக். Because இன்னைக்கு ரொம்ப நெகட்டிவிட்டியை வந்து பேசுற ஒரு காலம் இது. கோடி மீடியா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பாசிட்டிவான விஷயத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அட்லீஸ்ட் நம்ம ஊடகவியலாளர்கள் யூடியூப்ல இருக்கிற இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி இது போன்ற பாசிட்டிவான விஷயங்களை இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நம்ம கண்டிப்பா செஞ்சாக வேண்டிய ஒரு வேலை இருக்கு. அதற்கு ஒரு முயற்சி எடுத்து திரு ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த இந்த ஐந்து முத்தான வாக்குறுதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்டை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நேயர்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு தொடர். இந்தியாவை பார்த்து நாடுகள்லாம் வந்து ஏன் பயப்படுறாங்க, இல்ல அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற பாப்புலேஷன், குறிப்பா அதுல வந்து இளைஞர்களோட பாப்புலேஷன், யங் பாப்புலேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒர்க்கிங் ஏஜ் குரூப் பீப்புள் வந்து உலகத்திலே அதிகமா இருக்கிற வந்து ஒரு நாடு இந்தியா தான்.
ம்.
சைனா கிட்டே பாப்புலேஷன் இருக்கு, பட் சைனாவுடைய பாப்புலேஷன் வந்து ஓல்டு, அவங்க ரொம்ப ரொம்ப வயோ வயதானவங்க, வயோதிகத்தில் இருப்பவர்கள் அவங்க எல்லாருமே. So when when we compare India and China, working class அதிகம் இருக்கிற ஏஜ் கேட்டகரி இந்தியாவில தான் இருக்கு. அந்த ஒரு காரணத்தால தான் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்து இந்தியா ஒரு வல்லரசு நாடு ஆகும் ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிலாம் சொல்லிட்டு போனாரு. ஆனா நம்மளோட துர துரதிருஷ்டம், நம்ம இந்த மாதிரி ஒரு மூடர்கள் கிட்ட பக்கோடா விற்கணும் அப்படின்னு இளைஞர்களை வந்து சொல்லி மோட்டிவேட் பண்ண இந்த முட்டாள்கள் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம். பட் ராகுல் காந்தி சொன்ன அந்த அஞ்சு விஷயத்துக்குள்ள போவோம். இளைஞர்கள் தான் அவருடைய டார்கெட், கரெக்ட் தான். அதற்கு அவர் என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தாருன்னு பார்த்தா ஒன்னு ஒன்னா பார்த்துட்டு வரலாம். முதல் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை விவசாயிகளுக்கு வந்து அவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு இதை வந்து ஒரு லீகல் ப்ராமிஸாவே நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அதாவது ஒரு சத்தியம், இது ஒரு சத்திய வாக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. சட்ட சட்டப்பூர்வமாவே நாங்க வந்து அதுக்கு வந்து சட்டம் இயற்றி அவங்களுக்கு நாங்க அந்த கேரண்டியை கொடுக்குறோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு தோழ இது நியூஸ் தோழர். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், ஆஹ் உத்தரப்பிரதேசத்தையும் அந்த பஞ்சாப் ஃபார்மர்ஸ் எல்லாம் வந்து உத்தரப்பிரதேச நோக்கியும் டெல்லியை நோக்கியும் வந்து படையெடுத்து வந்திருக்காங்க. எதுக்கு? இந்த எம்எஸ்பி வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து தேர்தல் வாக்குறுதியாவே கொடுத்தது வந்து வரவேற்கத்தக்கது. ஆஹ் அதுல இதுல இன்னொரு மறைமுக உண்மையும் இருக்கு. அதாவது பிஜேபி நீங்க என்னதான் முட்டி மோதி போராட்டம் செஞ்சாலும் அவங்க அந்த எம்எஸ்பி வந்து அவங்க சட்ட சட்டமாக கொண்டு வர போவதில்லை.
ம்.
அதனால ராகுல் காந்தி அவர்கள் தான் கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இங்க இருக்கு. ஸோ அதனால அது முதல் ப்ராமிஸ். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, அரசு துறைகள் வேலை வாய்ப்பு.
ம்.
ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷமாக ஆஹ் ஒன்றிய அரசோட, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேகன்சிஸ்னு சொல்லுவாங்க, அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் ஆஃப் the vacancies வந்து பிப்டீன் கீ டிபார்ட்மெண்ட்ஸ், பதினைந்து முக்கிய போர்ட்போலியோஸ்ல முப்பது சதவீத பணிகள் வந்து வேக்கண்டா இருக்கு. அந்த முப்பது பர்சன்ட் வேக்கன்சி, அதுல வந்து அந்த முப்பது பர்சன்ட்ல தொண்ணூறு சதவீத சராசரி வந்து ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டியோட நபர்களுடைய வேகன்சி தான் அதிகமா இருக்கு.
ம்.
அதுலயும் இந்த முன்னேறிய ஏழைகள், அப்புறம் இந்த முற்படுத்தப்பட்ட வகுப்பு, தலையில பிறந்தவன், இவங்க எல்லாம் வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ அங்கேயும் வந்து ஓபிசிக்கள் மற்றும் எஸ்சி எஸ்டிக்கள் தான் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள். ஸோ இந்த விஷயத்தை நோக்கி ஒரு ப்ராமிஸ் வந்து அவர் கொடுத்தது வந்து வரவேற்கத்தக்கது.
ம்.
அதாவது முப்பது லட்சம் வேலை வாய்ப்பு தோழர் அரசு அரசு துறையில, இது வந்து ரெண்டாவது ப்ராமிஸ்.
ம்.
மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா social security for gig workers. Social செக்யூரிட்டினா இந்த அவர்களுக்கு வேலை செய்யும் காலகட்டத்தில் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மற்றும் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல ட்ரீட்மெண்ட் செய்வதற்கான அந்த ஹெல்த் கேர் ஸ்கீம்ஸ், இது எல்லாமே வந்து அரசாங்கமே வந்து ஏற்றுக்கொள்ளும். எல்ஐசி இது போன்ற விஷயங்கள், பிஎஃப், அப்புறம் இஎஸ்ஐ இது போன்ற கவரேஜ் எல்லாம் வந்து அவங்க கொண்டு வருவாங்க. பென்ஷன் ஆல்சோ வந்து கவர் ஆகும். அதுதான் வந்து சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்னு சொல்லுவாங்க. கிக் ஒர்க்கர்ஸ்னா அதாவது டெம்பரரி ஒர்க்கர்ஸ் தோழர், அதாவது இன்ஃபார்மல் யாரெல்லாம் வந்து அரசு துறையில வந்து இருப்பவர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சோக்கிய ஒரு செக்யூரிட்டி இருக்கும்.
ம்.
இன்ஃபார்மல் செக்டார்ஸ், கான்ட்ராக்ட் ஆ கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்கா இல்லைங்களா, அவங்களுக்கு சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ரஸ் அப்ரண்டிஸ் மாதிரி. ம், ம், ம்.
இதையும் நம்ம உள்ளபடி வரவேற்க வேண்டும். ஏன்னா வெறும் கவர்மெண்ட் செக்டார்ஸை, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை வந்து நீங்க அட்ராக்ட் பண்ணுவது, அவங்களுக்கான பெனிஃபிட்ஸை என்ஷூர் பண்ணுவதை விட அது வந்து ஓகே, அது ஃபைன், அது எக்ஸிஸ்டிங் ஒரு விஷயம் தான். ஆனா இது போன்ற பணி நிரந்தரம் இல்லாத ஊழியர்களுக்கும் வந்து இந்த சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ஸ் கொடுப்பது வந்து முற்றிலும் வந்து நம்ம வரவேற்க.
மைண்டட் ஆட்கள், மக்கள் மீது ஒரு மக்கள்னா என்னன்ற ஒரு புரிதல் இருக்கிறவன் தான் வந்து கொடுப்பான். சோ இதை வந்து சொன்னதை நம்ம வரவேற்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த்து ஸ்டார்ட் அப் ஃபண்ட், அதாவது ஐந்தாயிரம் கோடி அலோகேட் பண்றாங்க. எதுக்கு? இளைஞர்களுடைய வேலை ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை வந்து தூக்குவதற்காக. தோழர், நீங்க இது பாத்தீங்கன்னா இது பல மாநிலங்கள்ல பண்ணாலும் தமிழகத்துல இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கும் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கும் வந்து இது போன்ற ஸ்டார்ட் அப் ஸ்கீம்ஸ் தமிழக அரசு வருஷ வருஷம் பட்ஜெட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே வராங்க. ஸோ இதை நான் அந்த பார்வையில தான் நான் இதை பாக்குறேன். பட் ஒரு ஒன்றிய அரசா செய்யும் போது கண்டிப்பா இது பல மாநில இளைஞர்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓபனரா இருக்கும். So five crores for start ups, இதையும் வந்து நம்ம ஒரு நல்ல ஸ்கீம் தோழர். இளைஞர்கள் பயன்பெற்றால் அதான் அவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து நீங்க சொன்னது போல இளைஞர்கள் தான். நாட்டோட இளைஞர்களுக்கு வந்து அவங்கள எம்பவர் செய்யும் பட்சத்தில் நாடு பொருளாதார ரீதியாகவும் ஒரு சோசியல் டெவலப்மெண்ட்டையும் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியுங்கிறத அவங்க தீர்க்கமா நம்புறாங்க. அதை அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நம்மளால பார்க்க முடியுது. ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு லா. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு லா வந்து யாரும் திங்க் பண்ணதில்ல. இந்த இந்த டைரக்ஷன்ல வந்து யாரும் இதை வந்து ஒரு தேர்தல் ப்ராமிஸாவே கொடுப்பார் என்பதுல வந்து அது அப்போ அது எந்த அளவுக்கு வந்து முக்கியம்ன்றது வந்து நான் பார்க்கணும். என்ன சொல்றாங்கன்னா இது ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம், அரசு பணிகளுக்கெல்லாம் வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து தயாரிச்சு அதை வந்து இது பண்றாங்க இல்லையா, சர்க்குலேட் பண்றாங்க இல்லையா, எக்ஸாம் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. அது லீக் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு சட்டம். தோழர், இது வந்து என்ன ஒரு ரியாலிட்டி இருக்கு பாருங்க. அப்ப இன்றைக்கு நடக்கிற தேர்வுகள்லாம் எப்படி இருக்கு? முன்கூட்டியே அந்த தேர்வு கொஸ்டின் தேர்வு எழுதும் விண்ணப்ப வினாத்தாள்கள் வந்து லீக் லீக் செய்யப்படுகிறது. லீக் செய்யப்பட்டு இருக்கவங்க கிட்ட யாரால வந்து அவங்களை அக்சஸ் பண்ண முடியுமோ, ரீச் பண்ண முடியுமோ அவர்களுக்கு சாதகமாக இந்த பரீட்சை வந்து நடந்துட்டு வருதுங்கிறத ஒரு சொல்லப்படாத, வெளியில் பேசப்படாத ஒரு உண்மை. பேசினாலும் வந்து அதற்கு தீர்வும் இல்லை. சோ அதற்கு வந்து ஒரு சட்டம், கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து லீக் ஆகாம இருப்பதற்கு, அதை தடை செய்வதற்கு ஒரு சட்டம் இயற்றப்படும்னு சொல்லி. இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா விவசாயிகள் மற்றும் மாணவர்கள் இவர்களுடைய நலனை மனதில் வைத்துதான் இந்த ஐந்து சட்டங்களையும் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கொடுப்பேன் என்று ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காரு. அவருக்கு நமது உளமார்ந்த நன்றிகள் மற்றும் பாராட்டுகள் தோழர். இது போன்ற விஷயங்களை, இந்த பாசிட்டிவான விஷயங்களை நம்ம இளைஞர்கள் கிட்ட பேசும் பொருளாக்கணும், மக்கள் கிட்டயும் நம்ம சொல்லணும். சரி, ஏன் நம்ம காங்கிரஸ் வந்து ஆதரிக்கிறோம், காங்கிரஸ் கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணியை வந்து ஏன் நமக்கு வந்து வெற்றியடை செய்யணும் என்பதுல அப்கோர்ஸ் பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்காக வந்து இவங்களை நம்ம வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம கேட்காம இருக்க முடியாது. சோ இன்னைக்கு இவர்கள் இந்த அஞ்சு ப்ராமிஸ் கொடுத்ததை வந்து நான் வரவேற்கிறேன். அதுல அடிஷ்னலா வந்து இன்னொரு விஷயமா அவங்க சொல்லியிருக்காங்க, அதையும் நான் வந்து நேயர்கள் கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ரைட் டு அப்ரண்டிஸ்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுக்க இருக்காங்க தோழர். ரைட் டு அப்ரண்டிஸ்ஷிப், இப்போ மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இந்த பொது பொதுத்துறை நிறுவனங்கள்ல வந்து அப்ரண்டிஸ் கோர்ஸ் பண்ணுவாங்க. கோர்ஸ் பண்ணிட்டு பிறகு இப்போ கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷமா என்ன ட்ரெண்டுன்னா அந்த கோர்ஸ் பண்ணாலுமே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படாத ஒரு நிலை தான் இருக்கு.
One year, two years, three years after apprentice பண்ற பசங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அந்த அப்ரண்டிஸ் முடிச்சு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படலை.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து வேலை இல்லாம வேற வேற துறையில தான் வந்து அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
சில பேர் வேலை கிடைக்காம இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு ரைட் டு அப்ரண்டிஸ்ஷிப் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து ஒரு சட்டமா கொண்டு வந்துட்டு அதுல ஒன் இயர் அவர்களுக்கு வந்து இருபத்தைந்து வயதிற்கு கீழாக இருக்கும் graduates or diploma diploma holders இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒன் இயர் அப்ரண்டிஸ்ஷிப் ஏதாவது அரசு அல்லது தனியார் நிறுவனங்கள்ல, அரசு கண்ட்ரோல்ல இருக்கிற சில அரசு கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தனியார் நிறுவனங்கள்ல வந்து அப்ரண்டிஸ்ஷிப் வந்து அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ஆர் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து கொடுக்கப்படும் தோழர்.
ம்.
அதற்கு வந்து அரசாங்கமே வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பே பண்றாங்க.
ம்.
அதாவது close to eight thousand or nine thousand per year அவங்களுக்கு வந்து பே பண்றாங்க. இதை இதை இது சொல்லுங்க தோழர்.
Per month. Per month. Per month.
ஆ per இல்ல தோழர், அதான் பர் மந்த் பர் இயர் வந்து ஒன் லேக் ருபீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக அவ தன்னுடைய அவங்க படிச்ச படிப்புக்கு ரிலேட்டடான ஒரு இன்டர்ன்ஷிப் அவங்க பண்ணும்போது வேலை வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு என்னென்னலாம் முன்னேற்பாடுகள் தேவையோ அதற்கெல்லாம் அவர்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளலாம். அதனால அந்த கண்டினியூட்டி வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த அப்ரண்டிஸ்ஷிப் வந்து ஒன் இயர் கொடுத்து கவர்மெண்டே வந்து ஒரு மோட்டிவேட் பண்றாங்க. ஸோ நிச்சயம் வேலைக்கு போகணுங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் அவங்களுக்கு இருக்கும். வேலைக்கு போற போற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்னும் வந்து ஓப்பன் அப் ஆகும் தோழர். ஸோ இந்த விஷயத்தையும் ரைட் டு அப்ரண்டிஸ்ஷிப்ங்கிற விஷயத்தையும் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த வரும் தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அவர் சேர்க்கிறதா சொல்லியிருக்காரு. அதை நம்ம உள்ளபடியா வரவேற்கணும் தோழர்.
தோழர், இப்போ டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து ஓயாம கூவிக்கிட்டே இருந்த கூட்டம் தான் இந்த பாஜக கூட்டம். இதை ஒட்டி இரண்டு கேள்வி, இரண்டுமே கொஞ்சம் நீளமான கேள்வி. சமீபத்துல வந்த ஒரு ஆய்வுப்படி இந்தியாவில கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கோடி ஸ்மார்ட் போன் வந்து மக்கள் யூஸ் பண்றதாக ஒரு தகவல். இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில அறுபத்தஞ்சு சதவிகிதம் இருக்கிறது முப்பத்தைந்து வயதிற்கு கீழ் உள்ள இளைஞர்கள். இப்போ இந்த இளைஞர்களை குறி வச்சுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே மோடி வந்து பெரிய பம்மாத்து வேலையெல்லாம் பார்த்து இன்னைக்கு ஆட்சியில வந்து பத்து வருஷம் நாட்டையே சீரழிச்சிட்டதாக பொதுவா நம்மளும் நம்புறோம். அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இந்த அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு சமூக வலைதளங்கள் மூலமாக முன்னணி ஊடகங்கள் நிச்சயமாக இதை பெரிய கவரேஜ் கொடுக்க மாட்டாங்க, கோடி மீடியாக்கள். ஆனா சமூக வலைதளங்கள் மூலமாக அவர் ரொம்ப வேகமா எல்லா மக்கள் மத்தியிலையும் போய் சேர்றாரு ராகுல் காந்தி. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த டிஜிட்டல் இந்தியாவுல? ஒண்ணு, இந்த டிஜிட்டல் இந்தியாவுல எஸ்பிஐ வந்து ஒரு ஊழலை ஒழிக்க வந்த மோடி அரசாங்கத்துக்கே ஒரு டிமிக்கி கொடுக்கிறது என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் கேட்ட தகவலுக்கு மூணு மாசம் டைம் கேட்கறாங்க. ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல முடிகிற வேலைக்கு மூணு மாசம் கேட்டிருக்கேன். நம்ம பிடிஆர் வந்து இது கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? இந்த ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க நீங்க?
சரியான வாதம் தோழர். ரெண்டு அது வந்து நீங்க இந்த கம்பேரிசன் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. சி ஒன் சைடு நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியான்னு ரொம்ப ரொம்ப பெருமை பேசிக்கிறோம். பாருங்க, smart phones, artificial intelligence, internet of things, chat G P T, Gemini அப்படின்னு சொல்லிட்டு பல மென்பொருள்கள் பேரை நம்ம வந்து சொல்றோம், அதை பயன்படுத்துறோம், பயன்பாட்டிலே இருக்கு. நமக்கு எந்த ஒரு விஷயம் தேவையானாலும் இப்போ நீங்க பேசிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டே இருக்கும்போது பேரலா உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட இன்ஸ்டாகிராமோ உங்களோட ஃபேஸ்புக்கோ உங்களோட ட்விட்டர்லயோ போயிட்டு நீங்க யாரு, எந்த ஊரு, நீங்க எந்த சார்பு கொண்ட நபர், நீங்க எந்த ஊரு, நீங்க எந்தெந்த வீடியோஸ்க்கு பிக்சர்ஸ்க்கெல்லாம் லைக் போடுறீங்க, இதெல்லாமே ஈஸியாக எடுத்துடலாம். இது டிஜிட்டல் இந்தியாவோட ஒரு பாசிட்டிவ் முகம். நெகட்டிவ் முகத்துக்கு நான் அப்புறம் வரேன். ஸோ இந்த பாசிட்டிவ் முகம் தான் வந்து இன்னைக்கு ராகுல் காந்திக்கு ஒரு யூஎஸ்பி செல்லிங் ஃபோர்ஸ் இதுதான்.
ம்.
ஏன்னா நீங்க சொன்னது போல நானும் இன்னைக்கு மத்தியத்திலிருந்து நான் நிறைய நியூஸ் சேனல்ஸ் பார்த்துருக்கிறதோட தமிழக ஊடகத்திலே வந்து இந்த ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த இந்த ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை பத்தியும் இந்த ப்ராமிஸை பத்தியும் யாருமே பேசல. வெறும் சன் நியூஸ் நியூஸ்லயும் மட்டும்தான் வந்து இதை பத்தி போட்டிருக்காங்க.
ம்.
அதுவும் போதுமான கவரேஜ் இல்லை. ஓகே, உங்க தமிழ்நாடு கான்டெக்ட்ல நியூஸ் கொடுக்குறாங்க, ஃபைன். ஆனா இங்கிலீஷ் சேனல்ஸை பார்க்கும்போது தொடர் அவங்க உதயநிதி அவர்களுடைய கேஸை பத்தி பேசுறாங்க. அதாவது உதயநிதி வந்து தப்பி விட்டார், C M son, Tamil Nadu C M son escape அப்படின்னு போடுறான்.
ம்.
டேய், அவரு ஒரு மினிஸ்டரா? அவங்க அதாவது பாருங்க எதை செய்தி ஆக்குறாங்க பாருங்க. நீங்க இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து பேசுறாரு, அதை வந்து இப்ப யாருமே பேச பொருளாக்கல.
ம்.
டிஎம் சிஎம் சன் எஸ்கேப் அப்படின்னு போடுறான், கோர்ட்டு கண்டம், இந்த மாதிரி அவன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் போடுறாங்க.
ம்.
சோ ஊடகங்கள் வந்து இன்னைக்கு இதுக்கு வந்து பல முன்னுதாரணங்கள் நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம். போன வாரம் கூட பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ மூலமாக மிரட்டி புதிய தலைமுறையை வந்து சில கருத்து கணிப்பெல்லாம் வந்து பொய்யான கருத்து கணிப்பெல்லாம் வந்து வெளியிட்டாங்க.
ம்.
இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து ஊடகங்களோட நேர்மை இருக்கு தோழர். அதனால இளைஞர்களை டார்கெட் பண்ணணும்னா சோசியல் மீடியாங்கிறது ஒரு இன்றியமையாத ஒன்றா இருக்கு. அந்த சோசியல் மீடியா ரொம்ப சரியா ரொம்ப துல்லியமாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்று சென்று இருப்பது வந்து உள்ளபடியே நம்ம வந்து வரவேற்கிறோம். அண்ட் ஆல்சோ இது கண்டிப்பா பிஜேபிக்கு வந்து ஒரு த்ரெட் தான் தோழர். ஏன்னா அவங்களால மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச அவங்களால சோசியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்க என்னதான் வந்து ஆட்களை வந்து போட்டு ஃபேக்கான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணாலும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அதாவது பத்து வருஷம் போதும் போதுங்கிற அளவுக்கு நெகட்டிவிட்டியை பார்த்துட்டான்.
ம்.
நீங்க சோசியல் மீடியால வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில என்ன பொய்யான கதையை எழுதினாலும் இன்னைக்கு அவன் நம்ப தயாரா இல்ல. அவன் கேட்கறது டே அதெல்லாம் ரைட்ரா, நீ மத்தவனை பத்தி பேசுற, நீ என்னடா செஞ்சேன்னு கேட்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டான். வேலை வாய்ப்பை பத்தி ஏதாவது பேசுறியா, விவசாயிகள் போராட்டத்தை பத்தி ஏதாவது பேசுறியா? இப்போ சோசியல் மீடியான்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமா சொல்றேன், இந்த பாண்டிச்சேரியில இந்த சிறுமிக்கு நடந்த அந்த அநியாயம் வந்து கண்டிப்பா வெளியே தெரிஞ்சிருக்காது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட சோசியல் மீடியா தான் வந்து அந்த அந்த சிறுமி நமது தங்கை அவங்க அவங்களுக்கு வந்து இது போல ஒரு சம்பவம் நடந்தது.
பரவாயில்ல. இப்போ ஒருவேளை அது இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருந்தா எந்த அளவுக்கு அது அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது.
வர இப்போ தமிழகத்துல இது நடந்திருந்தாலோ இல்ல வந்து பாஜக அல்லாத வேற ஒரு மாநிலத்துல வந்து இது இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருந்தாலோ சோசியல் மீடியாவை அவங்க என்னத்துக்கு தெரிக்க விட்டுருப்பாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த நியூஸை வந்து கொண்டு போய் பட்டி தொட்டில கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க.
இல்ல, இதே சம்பவம் இப்ப உத்தரப்பிரதேசத்துல நடந் இன்னைக்கோ நேத்தோ உத்தரப்பிரதேசத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆனா இப்ப
இரண்டு சிறுமிகள் வந்து தங்களுடைய உயிரை மாய்ச்சிருக்கிறாங்க.
பேச மாட்டாங்க தோழர். உத்தரப்பிரதேசல நடந்தாலோ பாண்டிச்சேரியில நடந்தாலோ பாஜக ஆட்சி செய்யும் இடத்துல நடந்தாலோ இதை பத்தி பேச மாட்டாங்க. சோ நம்மளோட லார்ஜர் டாபிக் என்னன்னா, டிஜிட்டல் மீடியாவை அதை வச்சு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொய்யான நேரட்டிவை செட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பிஜேபி நினைத்தாலும் எல்லா காலகட்டத்திலையும் வந்து டிஜிட்டல் மீடியா உங்களுக்கு சாதகமா இருக்காது. டிஜிட்டல் மீடியாங்கிறது வந்து ஒரு இருமுனை கத்தி போல, அது வந்து உங்களையே ஒரு நாள் வந்து குத்தும். ஸோ அது போலதான் அந்த இருமுனை கத்தி இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக வந்து திரும்பிய காலகட்டம் இது. இளைஞர்கள் வந்து வேகமாக ராகுல் காந்தி பக்கம் திரும்புவதும், கருத்து கணிப்பால் நூத்தி ஐம்பது சொன்ன போன வாரம் நூத்தி ஐம்பதுங்கிறது குறைஞ்சி நூத்தி இருபது எழுபத்தி அஞ்சு கட்டெரும்பான கதையா நூத்தி இருபது நூறு இது போலதான் இன்னைக்கு பாஜகவுக்கு வந்து ஒரு சாதக பாஜகவுக்கு வந்து கருத்து கணிப்பு வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதனால ஆஹ் அவங்க செஞ்ச விஷயத்துக்கு நிச்சயமா மக்கள் அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பார்கள். இது வந்து ஒரு இந்த சைடு தோழர். ஸோ அடுத்த நியூஸ் பாத்தீங்கன்னா, நீங்க S B I State Bank of India வந்து சொல்லியிருக்கீங்க. ஆஹ் கண்டிப்பா அதை வந்து நம்ம பேச வேண்டிய டாபிக் தான். ஆஹ் அதாவது ஆஹ் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல முடியிற ஒரு வேலை, பத்து நிமிஷம் கம்ப்யூ இன்னைக்கு இருக்கிற கம்ப்யூட்டரோட கான்ஃபிகரேஷன், அதோட கிளவுட் கம்ப்யூட்டிங் சிஸ்டம், அதோட டேட்டா ஸ்டோரேஜ் மெக்கானிசம், அதோட எஃபிஷியன்சி, இது எல்லாம் வந்து நீங்க இன்னைக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழா சம்திங் இருபத்தி ரெண்டாயிரத்தி சில்லற எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தான் இருக்கு தோழர். அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி சில்லற எலக்ட்ரல் பாண்ட்ஸோட யார் அதை டொனேட் பண்ணா அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் அவங்க நினைச்சா ஜஸ்ட் டென் மினிட்ஸ்ல எடுத்து கொடுத்துடலாம் தோழர். ஏன்னா அவ்வளோ அவ்வளவுதான். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வந்து அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டா இருக்கு. ஏன்னா இங்கிருந்தே நம்ம வந்து நிலாவில போயிட்டு எந்த பக்கம் லேண்ட் ஆகணும், அந்த நிலவுல வந்து போய் அது மங்கள்யான், இது சந்திராயன், இப்படி எல்லாம் நம்ம பேசணும்ல தோழர். அந்த அளவுக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகியிருக்க எஸ்பிஐ வந்து ஒரு உருட்டு உருட்டுனா பாருங்க. அதாவது மார்ச் ஆறாம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னா என்னன்னு தெரியணும் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட். ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அதுவும் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் தோழர், கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அஞ்சு பேர் கொண்ட அதுல சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாரு.
<laughs>
சந்திராசூட் அவர்கள் வந்து சொல்றாரு, மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள வந்து நீங்க இந்த டீடைல்ஸை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திங்கக்கிழமையே மார்ச் நாலாம் தேதியே வந்து ஒரு பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்றாங்க. ஐயா எங்களால இது தர முடியல, நிறைய டேட்டாஸ் இருக்கு, ஜூன் முப்பது வரைக்கும். அது இப்ப எப்படி பாருங்க, ஜூன் முப்பது வரைக்கும், அதாவது எலெக்ஷன்ல எப்ப நடக்கும் எப்ப ரிசல்ட் வரும்லாம் இவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஏன்னா ஆஹ் நமக்கு தெரியும் மே மாசத்தோட வந்து இந்த இந்த அரசோட கால இது முடியுது, இவங்களோட அஞ்சு வருஷ கால இது முடியுது, நேரம் முடியுது இல்லைங்களா? ஸோ அப்புறம் எலெக்ஷன் நடக்கணும், கண்டிப்பா அஞ்சு வருஷத்துல எலெக்ஷன் நடக்கணும், இதுதான் ப்ராசஸ். ஸோ ஜூன் முப்பது கேட்டிருக்காங்க. அப்போ இந்த விஷயம்லாம் நம்ம ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் பிடிஆர் அவர்கள்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு. சாதாரண ஒரு பாமரன் கூட, டேய் நாங்க போய் எங்க பேரை சொன்ன உடனே பேங்க்ல எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுறாங்களேடா, அது எப்படா அவங்க பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு வந்தாச்சு. பிடிஆர் காரி துப்புறாரு, நெட்டிசன்ஸ் வந்து எல்லாருமே வந்து இதெல்லாம் மகா உருட்டுடா அப்படின்னு வந்து பாஜக அரசையும் எஸ்பிஐ வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. தோழர், கடைசியா எஸ்பிஐ வந்து தன்னோட வாடிக்கையாளர்கிட்ட போயிட்டு அப்புறம் வா, போயிட்டு நாளைக்கு வா, சலான்ல தப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேட் அந்த மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டு போயிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் கிட்டே அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் பேட்டா லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பிரசாந்த் பூஷன் இருக்காரு இல்லைங்களா, அதாவது ஏடிஆருங்கிற ஒரு N G O, association of democratic reforms அப்படிங்கிற அந்த என்ஜிஓ மூலமாக அவர் இன்னைக்கு வந்து contempt of the court petition வந்து ஃபைல் பண்றாரு தோழர்.
ஆமா.
ஏன்னா நீதிமன்ற அவமதிப்பு இது ஆக்சுவலா சுப்ரீம் court order is an order, ஆர்டரை நீ ஃபாலோ பண்ணணும்.
ம், ம், ம்.
அதை நீ வந்து ஃபாலோ பண்றத பண்ணாம இருக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமா சொல்லி இந்த மரமண்டைங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, சசிகலா வந்து குற்றவாளின்னு ஒரு ஆர்டர் வந்தது இல்ல, சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிருச்சுல, அதற்கு சசிகலா வந்து இல்ல இல்ல அந்த ஆர்டர்ல எனக்கு டவுட் இருக்குன்னு போய் கேட்க முடியுமா?
உடனே
ஐயா அதை ஒத்தி
ஏன் ராகுல் காந்தி ராகுல் காந்தி வழக்கு அன்னைக்கு ஈவினிங்கே அவரை வீட்டையே காலி பண்ண சொன்னாங்களே, எம்பி பதவியை காலி பண்ணாங்க. எவ்வளவு வேக வேகமா நடவடிக்கை எடுத்தாங்க.
அவர் ஃபாலோ பண்ணார்ல அந்த ஆர்டரை, அவர் அந்த ஆர்டர் ஃபாலோ பண்ணார்ல.
ம்.
சோ யாரா இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ எஸ்பிஐ வந்து என்ன பண்ணிருக்கணும், டேட்டா வந்து கொடுத்துருக்கணும் எலெக்ஷன் கமிஷனுக்கு. இன்னைக்கு வந்து contempt of the court petition வந்து பிரசாந்த் பூஷன் ஃபைல் பண்ணார் தோழர். அதுக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் என்ன தெரியுமா சொன்னாரு, நீங்க இதோட டீடைல்ஸை வந்து எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தோழர். அதாவது மார்ச் பதினோராம் தேதி வந்து எஸ்பிஐ வந்து டைம் கேட்டிருந்தாங்க இல்லையா, ஜூன் முப்பதுக்கு.
ம்.
அன்னைக்கு மார்ச் பதினோராம் தேதி வந்து லிஸ்ட் ஆக போகுது. அது கூடவே சேர்த்து இந்த கண்டெம்ட் ஆஃப் the court பெட்டிஷனையும் வந்து அது கூடவே சேர்த்து நீங்க லிஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. மோஸ்ட்லி வந்து லிஸ்ட் ஆயிடும்.
<laughs>
மார்ச் பதினோராம் தேதி நம்ம வந்து ரொம்ப வாட்ச்ஃபுல்லா இருக்கணும். சுப்ரீம் கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். Because contempt of the கோர்ட்டுனும் போது அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து சியூ பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க எக்ஸ்பர்ட் பேனல்ல கொடுத்து கூட அந்த ரிப்போர்ட்ஸை வந்து ப்ரொக்யூர் பண்றதுக்கான அதிகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. த்ரீ டேஸ் டைம் கொடுப்பாங்க. த்ரீ டேஸ்ல வந்து நீங்க பண்ணலன்னா நாங்களே வந்து ஒரு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் அனுப்பி எடுக்க முடியும், கோர்ட் ஆர்டர் பாஸ் பண்ணி எடுக்க முடியுன்ற அந்த அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் வந்து போகலாம். பட் பார்க்கலாம் சந்திரசூட் வந்து எந்த மாதிரியான டைரக்ஷன்ஸை கொடுக்குறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா பிரசாந்த் பூஷன் வந்து ரொம்ப சூப்பரா வந்து இன்னைக்கு வந்து வாதாடினாரு. அதுவும் ஆர்டிகல் நைன்டீன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி. அதாவது இந்த ஜனநாயக எல்லாரும் வந்து ஜனநாயகத்துல வந்து பகு பங்களிக்க வேண்டும். இப்போ நீங்க நான் சேர்ந்ததுதான் ஜனநாயகம்.
ம்.
ஒருத்தர் மட்டும், அதாவது ஆளும் கட்சிக்காரங்க மட்டும் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுக்குறவங்க மட்டும் வந்து ஜனநாயகம் கிடையாது. இன்னொன்னு, இந்த இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்லயே வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு தோழர். இதுக்கான ஒரு மேக்சிமம் சீலிங் லிமிட் கிடையாது. இதுக்கு வந்து
ம், ம்.
டொனேஷன் கொடுக்கலாம். மேலும் இவனுங்க வந்து இந்த இது கொண்டு வந்த காலகட்டத்தை வந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் டைம்ல வந்து கொண்டு வந்துட்டு அதன் பிறகு வந்த நிதிகளை எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த தேர்தலுக்கு வந்து பயன்படுத்திட்டாங்க. ஸோ இந்த contempt of the court petition எந்த அளவுக்கு வந்து வீரியமா அது மண்டே வந்து விசாரிக்கப்படும் என்பதை வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நேயர்களும் வந்து அதை நினைக்கிறேன், நம்புறேன்.
கண்டிப்பா தோழர். கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி மேடம்.